சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 135 நாட்கள் சனி பகவான் எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாருன்ற டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசி என்பது. சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு ஆளுமை, ஒரு திறமை, நிர்வாக திறமை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பது. இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் போறாரு. அடுத்து வரக்கூடிய 135 நாட்களுக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்துல போறாரு. அதனால இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நேர்கதியில பயணிக்க போறார். இந்த நேர்கதியில பயணிக்கும் போது என்னதான் கண்டக சனி அப்படின்னு சொன்னா கூட சில விஷயங்கள்லாம் ஸ்லோவா இருக்கு, அவ்வளவுதான் தவிர எல்லாமே தடுக்கப்படலை, மறுக்கப்படலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் கண்டிப்பா இப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்க, வேலையில பிரச்சனைகள் இருக்கு, வேலையில நிறைய தொந்தரவுகள் இருக்கு சார், பட் இருந்தாலும் சமாளிச்சுட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்ப போகும்னு தெரியாது எனக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வேலை மாற்றத்துக்கான ஆயத்த பணிகளை இந்த 135 நாட்களை செஞ்சிருங்க. வேலை மாற்றம் பண்ணிடுங்க. இல்லைன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது வேலையில ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், அதனால ஒரு வேலை இழப்புகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 135 நாட்களுக்குள்ள உங்களுக்கு சில நேரத்துல ப்ரெஷர் இல்லை, ஒரு நீண்ட காலமா ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க, ஒரு சின்ன சின்ன நெருக்கடி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. 135 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, ஒரு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறது எல்லாமே இந்த 135 நாட்களை செய்யறது சிறப்பு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளை இப்பவே செய்யலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு உள்ளூருக்கு வராதீங்க, நீங்க பிறந்த ஊருக்கு வராதீங்க, அது பிரச்சனையை கொடுக்கும். நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யலாம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. வெளிநாடு போறது, அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்க, அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா அந்த சனி பகவான் வருகின்ற 135 நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதே மாதிரி தொழில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இந்த 135 நாட்கள் நடக்கும். இது அப்படியே கண்டினியூ ஆயிடும் அப்படின்னு நினைச்சு நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா மாட்ட போறீங்க. கவனமா இருங்க.
இதை நம்பி ஒரு பிசினஸ் நல்லா நடக்குது, இப்ப நல்லா குரோத் இருக்குன்னு நம்பி லோன்ஸ் எல்லாம் தயவு செய்து போகவே போகாதீங்க. அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு இந்த பிசினஸ் நல்லா டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் அஷ்டம சனி காலகட்டத்துல கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. எல்லாருக்குமே டவுன் ஆகும், வருத்தப்படாதீங்க, டவுன் ஆகும். ஏன்னா சில விஷயங்கள் நடக்கலன்னு அப்படிங்கும்போது கடைசியில வந்து வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது. நம்ம வரும் முன்னே நம்ம சில விஷயங்களை ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பெருசா பிசினஸ் நடக்குது அப்படின்னு நினைச்சு லோன்ஸ்க்கு போகவே போகாதீங்க. புதிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே கை வைக்காதீங்க. ஆசின்வேர் கண்டிஷன்ல இப்போ வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருங்க, பிரச்சனைகள் வராது. லோன்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா இடம் வித்து வீடு வித்தாத அந்த லோனை கட்டிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். லோன் அதிகமா இருக்கு, இப்பவே வந்து கட்ட முடியாம மாசம் மாசம் வெளில கடன் வாங்கி கட்டிட்டு இருக்கேன் சார், தொழில முன்னேற்றம் வந்து நான் கட்டிடலாம் நினைச்சிட்டு இருக்கேன்னா அது வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப கம்மி. அதனால என்னடா இது நெகட்டிவா சொல்றேன்னு நம்ம நினைக்காதீங்க. இது நடக்கக்கூடிய நிலை நிறைய பேருக்கு நடக்குது, அதை முதலே பார்த்துக்கிறது நல்லது. அதனால கவனமா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு அதுல ஏதாவது ஒரு லோனை கட்டிட்டு சேஃபா இருக்கிறது ரொம்ப நல்லது. ப்ராப்பர்ட்டியும் மெயின்டைன் பண்ணணும், நான் சுத்தி இதையும் கடனும் குறைச்சணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 135 நாள்ல நடந்துச்சுன்னா சிறப்பு. இல்லைன்னா அது பிரச்சனைகளை போய் மாட்ட போகுது. அதனால அசிங்கங்கள் அவமானங்கள் படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். லோன் கட்ட முடியாம போகும். அன்னைக்கு ப்ராப்பர்ட்டி ஆக்ஷன் போறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். அதனால ரொம்ப யோசிக்காம இப்ப வரக்கூடிய இந்த காலகட்டத்தில செய்வது சிறப்பு. அடுத்தது வரக்கூடிய சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள் இந்த 135 நாட்கள்ல வரன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு. இந்த 135 நாள்ல பண்ணா என்ன நடக்கும் சார், லேட்டா பண்ணா என்ன நடக்கும் சார் அப்படின்னா 135 நாள்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மனைவியோ கணவனோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்படணும். அதனால வாழ்க்கையில அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கேர்ஃபுல்லா இருங்க. இல்ல சார் அது மாதிரி எல்லாம் வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு பாக்குற ஐடியா இல்லைன்னா அடுத்த 2.5 வருஷம் தள்ளி போட்டு பார்க்கறது நல்லது. இல்ல சார் நான் போய் பார்க்கணும், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுன்னா இந்த காலகட்டத்துல செய்வது சிறப்பு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் இந்த ஒரு 135 நாள்ல பேசி தீர்த்துக்கோங்க. இல்ல பிரச்சனை இருக்கு இதை தீரவே தீராதுன்னு நினைச்சீங்கன்னா அடுத்த வாழ்க்கைக்கு போறேன்னா அது 135 நாள்ல முடிவு பண்ணிருங்க. அதை தள்ளி போடாதீங்க. நீங்க அஷ்டம சனி காலத்துல நீங்க அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. அதனால உங்களுக்கு துன்பங்கள் தான் வரப்போகுது. திரும்ப கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே பிரிவினை இருக்குன்னா அது இன்னும் அதிகமா தான் ஆக போகுது, குறைய போறது இல்லை. அந்த முடிவுகள் அதை சார்ந்த விஷயங்கள்ல முடிவுகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப தெளிவா எடுக்கிறது உகந்த காலம் இந்த 135 நாட்கள். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விற்கணும், இடம் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல பண்ணிடுங்க.
சேஃபா இருக்கும். உங்களுடைய பணமும் கையில வந்துடும். அதே நேரத்துல உங்களுடைய கடன் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி சேஃபா அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு நீங்க கடனே இல்லாம இருப்பேன் நான் அப்படின்னு வாழ்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் இருந்ததுன்னா கடன் பட்டார் துன்பம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்னு சொல்ற மாதிரி ஒரு துன்பத்துல உங்களுடைய வாழ்க்கை தடமாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால ஏதாவது லோன்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தா அதெல்லாம் குறைச்சிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைக்கிறது நல்லது. புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பா போகாதீங்க. புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், புதுசா நான் வந்து ஏதாவது செய்ய போறேன், புதுசா பணத்தை போட போறேன், புதுசா ஷேர் மார்க்கெட்ல இறங்க போறேன், அந்த மாதிரி புதிய திட்டங்கள்லாம் நிறைய வரும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரா மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில அதை மாட்டக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா தெரிஞ்சுங்க, உணர்ந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேஃபா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வரக்கூடிய 135 நாட்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. நீங்க என்ன வேணா செய்யலாம். நினைச்ச விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், அவ்வளவுதான் தவிர, ஆனா கண்டிப்பா நடந்தே தீரும். ஆனா அது தாண்டினதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எதெல்லாம் உங்களுக்கு நீங்க ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த 135 நாட்களை செய்து முடிப்பது நல்லது. முக்கியமா கடன் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் இருக்கு அப்படின்னா உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அந்த காலகட்டத்துல பண வரவுகள் தடைபடும், உங்களுக்கு தேவையில்லாத அசிங்கங்கள் வரும், அவமானங்கள் வரும், முயற்சிகள் தடைபடும். இதனால நிறைய பிரச்சனைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு வருகின்ற மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அதனால அதற்கு தகுந்தாற் போல உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடுத்து வரக்கூடிய வருங்காலத்தில் ஏற்படுத்தும்.